வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இந்த நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி பஞ்சபூதங்களையும் நவக்கோள்களையும் என்னுடைய ஆசையால் இன்றைய பதிவை பார்ப்போம். நாம் தேடல்களில், அதாவது ஆய்வுகளில் பலவாறாக ஆய்வு செய்து கொண்டுள்ளோம். கடந்த பதிவில் நாம் மீனராசியின் லாபம், அதாவது தடைகளுக்கு அடுத்து லாபத்தை பற்றி நாம் பார்த்தோம். அந்த வகையில் லாபங்கள் பெறுவதற்கான முறைகளை பற்றி நாம் சிறிது ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டோம். இன்றைய பிரபஞ்சத்தில் யூனிவர்ஸில் வானமண்டலத்தில் அனைத்து நவ நட்சத்திரங்களும் நவக்கோள்களும் சுழன்று வருகின்றன. அந்த வகையில் நம் வசிக்கக்கூடிய அந்த பூமியானது காலையில் சூரிய உதயத்தை நாம் சந்திக்கும் பொழுது, அதாவது அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நம் மீது படும் பொழுது அதனுடைய தூரத்தை நாம் அளவீடு செய்தோமானால் நமக்கு எவ்வளவு தொலைவில் முழு சிவப்பு சூரிய கதிர்களாக தோன்றுகின்றன. அதுவே நாம் நம்முடைய சூரியனுடைய கதிர்களை அதன் நமக்கு உச்சியில், அதாவது மதியம் 12 மணிக்கு நாம் சந்திக்கும் பொழுது அதனுடைய தூரம் நமக்கும் அதனுடைய சூரியனுடைய கதிர்களுக்கும் உள்ள தூரம் குறைவு ஏற்பட்டு நமக்கு உஷ்ணத்தை நாம் உணர முடிகிறது. அதே சமயம் மாலை 6 மணிக்கு நாம் கடந்து சூரியனானது நமக்கு மேற்கே, அதாவது வெகு தொலைவில் மறையும் பொழுது நம்ம முழு சூரியனை நாம் கண்ணால் பார்க்க முடிகிறது. அதே சமயம் நாம் மதியம் நம்முடைய முழு சூரியனுடைய கதிர்களை தான் உணர முடியுதே உடைய முழு சூரியனை நம்மளால் காண இயலவில்லை. அதுவே சில மாதங்களில் ஒரே சமயத்தில் கடலோரத்தில் வசிக்கும் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு இடத்தில் மேற்கே நாம் சூரியன் மறைவதையும் கிழக்கே சந்திரன் உதிப்பதையும் நாம் காண்கிறோம். எனவே சூரியன் பூமியினுடைய சுழற்சியினால் நாம் சூரியனை காண முடிகிறது. எந்த வகையில் நமக்கு துணைக்கோள்களான சந்திரனும் நம்மை பூமியை வலம் வந்து கொண்டுள்ளன. இந்த வகையில் அனைத்து கோள்களிலும் நமக்கு அருகாமையில் உள்ள கோள்கள் என்று எடுத்துக்கொண்டால் சந்திரனும் செவ்வாயும் ஆகும். எனவே வரக்கூடிய கோள்களுடைய கதிர்கள் நாம் சந்திரனை அடைந்து சந்திரன் மூலமாக நாம் பெறுகிறோம் என்பது உண்மை. இதே சமயத்தில் அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பூமிக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய் மூலமாகவும் அனைத்து நவக்கோள்களின் கதிர்களும் செவ்வாயை அடைந்து நம்மை வந்து சேருகின்றன. அதாவது சாதாரணமாக டிரான்ஸ்ஃபார்மர் என எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பேட்டரி அல்லது எலிமினேட்டர் என்று எடுத்துக்கொள்ளலாம். முழு கரண்ட்டையும், அதாவது முழு ஒளிக்கதிர்களும் நம்மை அடையாமல் வாழ மண்டலத்தில் ஃபில்டர் செய்யப்பட்டு, அதாவது தடுக்கப்பட்டு ஓரளவுக்கு கதிர்களை நம்ம வந்து சேருகின்றன. எனவே நாம் பிறந்த நாளில் பார்க்கும் பொழுது நாம் பிறந்த லக்கணத்தை நாம் கணிக்கும் பொழுது அதே நேரத்தில் பல ஆயிரக்கணக்கான உயிர் ஜீவராசிகள், மனித இனம் மட்டும் கிடையாது, பல ஜீவராசிகள் அந்த நேரத்தில் உற்பத்தி ஆகின்றன என்ற உண்மையும் அனைவரும் உணர்ந்தது. இந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது ஒரு சூரிய உதயத்தின் பொழுது அல்லது சூரிய உதயத்திலிருந்து இத்தனை வானமண்டலத்தில் இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் நாம் பூமியை வந்து அடையும் பொழுது பிறந்த ஒரு கணிதத்தை நாம் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் பல ஆயிரக்கணக்கான அந்த நிமிடத்தில் பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் பிறக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் நம்முடைய ஒளிக்கதிர்கள் நம்மை வந்து சேரும் பொழுது லக்கணத்தை நாம் தீர்மானம் செய்கிறோம் என்பது வழி வழி வந்த பழக்க வழக்கங்களாகும். எனவே ஆனால் அதே சமயம் அந்த தேதியில், அதாவது காலை சூரிய உதயத்திலிருந்து சூரியன் மறையும் வரை மற்றும் இரவு 12 மணி நேரங்களிலும் நாம் மூத்தோர்கள் மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டவைகளை நாம் அதை பிரதிகள் எடுத்து, அதாவது ஜெராக்ஸ் என்று சொல்லுவோம், மூலமான அசல் ஒன்று, அதை பல ஜெராக்ஸ் மூல நூல்களிலிருந்து பிரதிகள் எடுத்து நாம் நம்மை பின்பற்றி வருகிறோம். அதில் பல பேர் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிரதிகள் இன்று வரை வந்து உள்ளன. அதுபோல்தான் நம்மளுடைய நாடி ஜோதிடத்திலும் மூல ஓலைச்சுவடியில் இருந்ததை பல, அதாவது கற்றுத்தரும் பள்ளிகளில் ஜெராக்ஸ், அதாவது அதன் மாதிரி படி எடுத்து பலர் பலர் வாரியாக நாம் நாடி ஜோதிடத்தை அணுகி கொண்டு உள்ளோம் என்ற உண்மை அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நாம் மூல நூலிலிருந்து அனைவரும் பல மாதிரியாக அதனை படி எடுத்து, அதாவது ஜெராக்ஸ் காப்பி எடுத்து பலவாறாக நாம் அதனை மேற்கூட்டி, அதாவது பல அதில் உள்ள பஞ்ச அங்கங்களையும் பஞ்சபூதங்களையும் கரணம், திதி, வாரம் மற்றும் யோகம் இதை வைத்து அதற்கு மேல் மேற்கொண்டு உடைய ஆய்வின் அடிப்படையில் கேபி சிஸ்டம் மற்றும் வேறு வகையில் பிரசனம் முறை என பலவாறாக நாம் அதனை ஜோதிடத்தை அணுகி கொண்டுள்ளோம். ஜோதிடமும் ஆன்மீகமும், ஜோதிடம் அல்லது ஆன்மீகம் அல்லது விஞ்ஞானம். ஜோதிடம் சோதி இருக்கும் இடத்தை சுட்டி காட்டுவது ஜோதிடம். ஆன்மீகம் என்பது ஜோதிடத்திலிருந்து வந்த பிரிவுகளாகும். அதாவது நவகோள்களின் உடைய பிம்பங்கள், நவகோள்களினுடைய பரிமாணங்கள் என எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆன்மீகமும் ஜோதிடமும் ஒன்றே இருந்தபோதிலும் நாம் ஆன்மீகம் வாயிலாக ஜோதிடத்தை தேடுகிறோம் என எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் நாம் இன்று வரை பரிகாரங்கள் என்ற ஒரு போர்வையில் நாம் செய்து கொண்டு உள்ளோம். எனவே நவக்கோள்களினுடைய பிரதிநிதிகளாக ஆன்மீகத்தை இணைத்து நாம் ஜோதிடம் சொல்லிக்கொண்டு உள்ளோம். நவக்கோள்கள் என்பது உண்மை, நவக்கோள்களுடைய சுழற்சிகள் என்பது உண்மை. நாம் பூமி சுழன்று கொண்டுள்ளோம். இந்த சுழற்சியானது ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுழன்று கொண்டு உள்ளன. இந்த வேகம் அல்லது ஈர்ப்பு சக்தி அல்லது ஈர்ப்பு விசை. இதே மனிதன் நாம் குறிப்பிட்ட அண்டவெளியில் இருக்கும் பொழுது எடை இல்லாமல் இருக்கிறோம். அதே அண்டவெளியை தாண்டி போகும் பொழுது மிதக்கின்றோம். எனவே காந்த சக்தி சந்திரனுடைய ஒளிக்கற்றைகளால் கடலில் உள்ள நீர் மேலே ஆவியாக, சூரியனால் ஆவியாவதும், பௌர்ணமி போன்ற நிலவு காலத்தில் கடல் அலைகள் எழுவதும் நாம் அறிந்ததே. தொடரும். நன்றி, வணக்கம்.